மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். சீனி தரேன், கை நிறைய வெண்ணி தரேன், வெயிலிலே போக வேண்டாம். கை நிறைய வெண்ணி தரேன், வெயிலிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பாலும் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். காய்ச்சின பாலும் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேணும் தாயே, தடை சொல்லாதே நீயே. போக வேணும் தாயே, தடை சொல்லாதே நீயே. யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்த உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. கள்வர் வந்த உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். கள்வனுக்கு கள்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வனுக்கு கள்வனுண்டோ கண்டதுண்டு சொல்லும் அம்மா. கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்டு துண்டமாக்கிடுவேன். கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டமாக்கிடுவேன். போக வேணும் தாயே, தடை சொல்லாதே நீயே. போக வேணும் தாயே, தடை சொல்லாதே நீயே. கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. சிங்கம் போல கரடி வந்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. சிங்கம் போல கரடி வந்தால் கண்மணியே ஆடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி வென்றிடுவேன். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி வென்றிடுவேன். போக வேணும் தாயே, தடை சொல்லாதே நீயே. போக வேணும் தாயே.
திரனா திரனா தீம் திரனா தனோ தனத திரனா தாந்திரதானி தோத தீரனா திரு தனோ தனத திரனா தாந்திரதானி தோத தீரனா திரு தனோ தனத திரனா தாந்திரதானி தோத தீரனா தனோ தனத திரனா தானி தோத தீரனா தனோ தனத திரனா தாந்திரதானி தோத தீரனா தனோ தனத திரனா தானி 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 த தீரநாதிருதனோ தன ததிரனா தானி தோம் த தீரநாதிருதனோ தன ததிரனா தானி தோம் த தீரநாதிருதனோ தன ததிரனா தானி தோம் த தீரநாதிருதனோ தன்னோ தன ததிரனா தானி தோம் த தீரநாதிருதனோ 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 தன ததிரனா தானி தோம் த தீரனா தன்னோ தன ததிரனா தானி தோம் த தீரநாதிருதனோ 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 தன ததிரனா தானி தோம் த தீரனா தன்னோ தன ததிரனா தானி தோம் த தீரநாதிருதனோ தன ததிரன. தன்னோம் தனத திரன தாமிருதானி தோம் தீரனா திருத்தன்னோம் தனத திரன தாமிருதானி தோம் தீரனா திருத்தன்னோம் தனத திரன திரன தனோ தனத திர திரன தீ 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 தனன திரன திரன தனோ தனத திர திரன தீ ததி தீ தீ தனன திரன திரன ததி தீ தனன திரன தீ ததி தீ கிடனகதனு தக கிடனகதனு தக தக தனு தக தன்னோ தனத திரன தாமிருதானி தோம் தீரன திருத்தன்னோம் தனத திரன திரன. ராமநாதபுர பாலகுடம் முத்துராமலிங்க ராஜேந்திர விபுனி அபிராமி ராமலிங்க ராஜேந்திர விபுனி அபிராமி தயமுக ரட்சிச்சுமி வாராகி ராஜராஜேஸ்வரி சங்கரிதா தக்கிட்ட நிரிதனி தகதிமி தகதோ மமதக தக்கிட்ட தக்கிட்டதோ தகதோ மகரி தக்கிட்டதோ நீலமதன ரிச மகரி தனிர தக்கிகிண தன்னோ தனத்த திரன தாமிரத திரன தாமிரதானி தோத தீரன திருத்தனோ தனத்த திரன தாமிரதானி தோத தீரன திருத்தனோ தனத்த திரன தீம் ததிரன தீம் ததிரன தீம் ததிரன.
மிகச் சிறப்பாக இந்த நாட்டிய நிகழ்ச்சியை குழந்தைகள் நால்வரும் அருமையான முறையிலே அரங்கேற்றி நம்ம எல்லாம் மகிழ்வித்துள்ளார்கள். அவர்கள் இன்று அவர்களுடைய குருவுக்கும் பெருமை சேர்த்துள்ளார்கள். காங்கேயம்பாளையம் கிராமத்திற்கும் இங்கே உங்களுடைய நாட்டிய நிகழ்ச்சி பெருமை சேர்த்துள்ளது. இந்த மாரியம்மன் திருவிழாவின் ஒரு சிறப்பம்சமாக இது நடைபெற்றது. உங்கள் அனைவருக்கும் இந்த கிராம பொதுமக்களின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது நமது குழந்தைகளுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்வு நடைபெறுகின்றது. ஒரு நால்வருக்கும் சால்வை வாங்க.
போடு, இல்லை இரு. பரிமளா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கவரிங் கொடுத்தணும். அப்புறம்
இந்த குழந்தைகளின் பெற்றோர்களையும் தாய்மார்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். மிக அருமையான முறையில் அவர்களுக்கு பயிற்றுவித்து குழந்தையை நல்ல முறையில் வளர்த்துள்ளீர்கள். உங்களை எல்லாம் கண்டி போடுறோம், வந்து வாங்கிக்கோங்க. உங்களை மாதிரியே எல்லாரும் இங்கே இருக்கிற தாய்மார்கள்லாம் அவங்கவுங்க குழந்தைகளை இது அருமையான கலை பயிற்றுவிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்பாடு செய்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறோம். பெற்றோர்களுக்கெல்லாம் இப்போது மரியாதை செலுத்துவார் திரு சுப்பிரமணியம்.
அவ்வளோதான்.
போட்டு போடு, வாங்க, முன்னால் வாங்க. இந்த கிராம பொதுமக்களின் சார்பாக ஒரு சிறிய அன்பளிப்பு குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுகின்றது. காட்டி அன்னை பராசக்தியையும் சிவனையும் எல்லாம் இங்கே அனைவரும் வழிபடக்கூடிய வகையிலே மிகச் சிறப்பாக பரதநாட்டிய நிகழ்ச்சியினுடைய இலக்கணங்கள் 600 மார்க் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இன்னும் நிறைய பட்டங்கள் எல்லாம் கிடைக்கணும். ரொம்ப சிறப்பாக நடத்தியிருக்கிறாங்க. அனைவரின் சார்பாக மீண்டும் ஒரு கரவொலி எழுப்பி அவர்களை வாழ்த்துவோம். இந்த குழந்தைகளும் அவர் பெற்றோர்களும் மாரியம்மனுடைய அருள் பேராற்றல் கருணையினாலும் பெருமாளுடைய அருட்பேராற்றல் கருணையினாலும் நல்ல உடல் நலமும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் பெற்று பெருவாழ்வு வாழ அனைவரின் சார்பாக வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நம்முடைய சரஸ்வதி அகாடமி என்பது ஒரு நிமிஷத்துக்கு முன்னால நாங்கள் இந்த நிகழ்வு துவக்குகின்ற பொழுது இயற்கையினுடைய சீற்றம் மழையே வந்துருச்சு. நமக்கு வேணா கொஞ்சம் கேப்பா இருக்கலாம், இருந்தாலும் இந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி என்பது இந்த மழையே வந்து அம்மாளே நேரடியாக மழை வந்தது போல மழை வந்த பிறகு இந்த நிகழ்ச்சி துவங்குது என்று சொன்னால், வணக்கத்துக்குரிய நம்முடைய காவியா அவர்களும், வணக்கத்துக்குரிய அஞ்சனா அவர்களும், வணக்கத்துக்குரிய லாவண்யா அவர்களும், துவாரகா அவர்களும், அவருடைய பெற்றோர்கள், தாய் தந்தை அத்தனை பேரும் இந்த குழந்தையை வளர்த்துவதற்கு எந்த நிலையில் இருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். எவ்வளவோ நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கு, நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சி மனதார இன்றும் அடுத்த ஆண்டிலே கூடிய விரைவில் நாங்கள் எல்லாம் இவர்களை கூட்டிட்டு வந்து நிறைய நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்பது ஒரு உண்மையான உணர்வுபூர்வமான சொல்ல வார்த்தைகளாக பொதுமக்களுடைய பக்தோடியினுடைய சார்பிலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. மாடு மேய்க்கும் கண்ணா என்ற நிகழ்வு நடக்கின்ற பொழுது ஒரு கணம் நானே சிதைந்து நினைக்கின்ற பொழுது அருமையான ஒரு பாடல் இந்த நாளிலே எம்பெருமான் கரிவராஜ பெருமாளுடைய ஆசீர்வாதத்திலே, மாரியம்மனுடைய ஆசீர்வாதத்திலே, செல்லாண்டியம்மனுடைய ஆசீர்வாதத்திலே இங்க இருக்கின்ற அத்தனை பேர்களும் நம்முடைய குழந்தைகளை இந்தமான நடனை பள்ளிக்கு செய்து அவர்களை குழந்தையினுடைய வளர்ச்சியை மீண்டும் வளர வேண்டும், அவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய பெற்றோர்களுக்கும் அவருடைய தாய்மார்களுக்கும் மீண்டும் ஒரு முறை இந்த விழா கமிட்டியின் சார்பாலே பணிவான வணக்கத்தையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நமது மாரியம்மன் கோயில் உள்ள மகா மண்டபத்திலே ஒரு நல்ல நாளிலே இவர்களுடைய பயிற்சி பள்ளியை இங்கே துவங்க இருக்கின்றார்கள். சம்மர் கிளாஸ், ஒன்லி சம்மரா? சம்மர் கிளாஸுங்கிறாங்க, அவங்க அம்மா ரெகுலர் கிளாஸுங்கிறாங்க. எது நடத்தினாலும் காவியாவும் அவங்க அம்மா அதை பற்றி நீங்கள் பரிமளா
இப்போ வந்து சம்மர் கிளாஸஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்காக ஒரு ஆஃபரோட நம்ம ஒரு அமௌண்ட்டு கம்மி பண்ணிவிட்டு ஒரு 750. இப்போ ரெகுலர் கிளாஸஸ்னால் 1000 ருபீஸ் வாங்குறாங்க எல்லா பக்கமும், இதை விட ஜாஸ்தியாகவும் வாங்குறாங்க பெர் மந்த்துக்கு. இப்போ நம்ம சம்மர் கிளாஸஸ்க்காக 750 ரூபாய்க்கு நம்ம சார்ஜஸ் பண்ணியிருக்கோம். அது ஐயாட்ட சொல்லி நான் ஒரு
இவங்க சார்ஜ் சொல்லியிருந்தால் நான் கொடுத்துருக்க மாட்டேன். நிச்சயமாக அவங்களுக்கு என்ன பணம் வேணுமோ நம்ம கொடுத்துருவோம். கோயில் சார்பில், ஊர் பொதுமக்கள் சார்பில் கொடுத்துருவோம். இங்கே இலவசமாக பயிற்சி நடக்கும். நம்ம ஊரில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் கொண்டு வந்து இந்த பரதநாட்டிய பயிற்சியை இருக்கிற இந்த வாய்ப்பை எல்லாரும் நல்லா பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். அந்த அதுக்குண்டான அவங்களுக்கு உண்டான ஃபீஸ் வந்து நாங்கள் கோயிலிருந்து ஊர் பொதுமக்களின் சார்பாக எடுக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாத்துடைய அனுமதியோட அந்த பயிற்சி பள்ளியை ஒரு நல்ல நாளில் இங்கே துவங்கலாம்னு இருக்கிறோம். ஓகேவா?